நான் பள்ளிக்கூடத்தில் 1960களில் படித்த பொழுது, அப்பொழுது இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தான் ஜனசங்கமாக இருந்தது. அப்பொழுதே ஜனசங்கத்தினுடைய வேட்பாளராக ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நிற்பார், தொடர்ந்து நிற்பார். ஆனால் ஒரு 2000 வாக்குகள் 3000 வாக்குகளுக்கு மேல் பெற முடியாது. ஆனாலும் அந்த லட்சிய பிடிப்போடு அவர் தொடர்ந்து பணியாற்றினார். அதனுடைய விளைவு அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வரையில் அவர் உயர்ந்து நின்றார். நான் என்ன சொல்கிறேன் என்பதை சிந்தியுங்கள். ஒரு 2000 வாக்குகளை கூட பெற முடியாமல் அகல் விளக்கு சின்னத்தை வைத்துக் கொண்டு நின்ற அன்றைய ஜனசங்கம் நோட்டாவை விட மிக மோசமாகத்தான் வாக்குகளை பெறும் என்று ஏளனமாக அடுத்தவர்கள் பேசக்கூடிய நிலையில் இருந்த அந்த ஜனசங்கத்தினுடைய பெயர் மாற்றம் பெற்ற இன்றைய பாரதிய ஜனதா கட்சி இன்று இவ்வளவு எழுச்சி மிக்க லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்னகத்தை பெற்று வளர்ந்திருக்கிறது என்றால், தமிழகத்தின் எந்த மூலை முடுக்கிலே நீங்கள் சென்றாலும் பாரதிய ஜனதா கட்சியை அறியாத மனிதர்களே இல்லை என்கிற ஒரு புதிய வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அண்ணாமலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் 10 ஆண்டு காலமாக இந்தியாவிற்கு ஒரு நல்லாட்சியை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அண்ணாமலை பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் கூட முழுமையாக முடியவில்லை. கடந்த 10 ஆண்டுகளாக மோடியினுடைய சாதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் மோடியை கொண்டு போய் சேர்த்தார், மோடியின் சாதனைகளை கொண்டு போய் சேர்த்தார். தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் மலர வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு துவந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய லட்சியம் நிறைந்த ஒரு புரட்சிகரமான இளைஞன் தான் உங்கள் வேட்பாளர். இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இவ்வளவு ஆதாரபூர்வமான விமர்சனங்களை வைத்த மனிதனே வரலாற்றில் கிடையாது. எனவே அண்ணாமலை என்றால் இன்றைக்கு நள்ளிரவிலே கூட அவர்கள் தூக்கம் கலைந்து நிற்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவதெல்லாம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான ஒரு பாத்திரத்தை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மனிதனாக ஸ்டாலின் தன்னை முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறார். இந்தியாவையே காப்பதற்கு புறப்பட்டு விட்ட மனிதர் அவர். தமிழகத்தை காப்பதற்கே வக்கில்லாத இந்த முதலமைச்சர் இந்தியா முழுவதையும் காப்பதாக சொல்லுகிறார்.
இந்த நூற்றாண்டில் நாம் அனுபவத்தின் அடிப்படையில் கேள்விப்பட்ட மிகப்பெரிய நகைச்சுவை இந்த ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பொய்மை நிறைந்தது, போலித்தனமானது என்று மட்டும் உங்களுக்கு சிலவற்றை சொல்கிறேன். இன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள். நீங்கள் பொதுவாக என்ன நினைக்கிறீர்கள்? சிறுபான்மை மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்தில் இல்லை, எளிய பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்தில் இல்லை என்ற ஒரு கருத்தை தான் திரும்ப திரும்ப திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சில வரலாற்று உண்மைகளை திரும்ப வெளிப்படுத்த வேண்டும். இந்த திமுக நேற்றைய திக திராவிடர் கழகம், அந்த திராவிடர் கழகம் அதற்கு முன்பு ஜஸ்டிஸ் பார்ட்டி. இவர்களே சொல்கிறார்கள், ஸ்டாலின் திரும்ப திரும்ப சொல்கிறார், நீதி கட்சியிலே இருந்து வரலாறு வைத்திருப்பவர்கள் நாங்கள், நூறாண்டு கால வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் என்கிறார்கள். 1916 இருந்து அந்த நீதி கட்சி தொடங்கியது. 1920 முதல் 1936 வரை 16 ஆண்டுகள் சென்னை மாகாணத்தை ஆண்டது நீதி கட்சி தான். ஏன் 16 ஆண்டுகள் அவர்களாலே ஆள முடிந்தது என்றால், காங்கிரஸ் பேரியக்கம் தேர்தலை புறக்கணித்தது. அதனால் நான் சொல்வது இப்பொழுது இருக்கக்கூடிய சோனியா காந்தியின் காங்கிரஸ் கம்பெனி லிமிடெட் கம்பெனியை பேசவில்லை, அன்றைய காந்தியினுடைய காங்கிரஸை சொல்கிறேன். 1920 தொடங்கி 1936 வரை நான் எழுப்பக்கூடிய இந்த கேள்விகளுக்கு உருப்படியாக ஒரு பதிலை கூட ஒரு திராவிட முன்னேற்ற கழக தலைவராலும் சொல்ல முடியாது. 1920 1936 வரை 16 ஆண்டுகள் நீதி கட்சி இந்த மண்ணை ஆண்டது. அந்த 16 ஆண்டுகளில் ஒரே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த, ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த அமைச்சரை அவர்கள் நியமித்தார்களா என்றால் கிடையவே கிடையாது. 16 ஆண்டுகள் ஒரே ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் கூட அமைச்சர் நாற்காலியில் அமரவில்லை. ஆனால் எந்த ராஜாஜியை நீங்கள் எதிராக நினைக்கிறீர்களோ அந்த ராஜாஜி 1937 ஆட்சியில் வந்து அமர்ந்த பொழுது அவர்தான் முனுசாமி பிள்ளை என்கிற ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்த மனிதரை அமைச்சராக கொண்டு வந்து அலங்கரிக்க செய்தார். அப்படி என்றால் நீங்கள் நீதி கட்சியின் வழி வந்தவர்களாயிற்றே. நீதி கட்சியின் வழி வந்த நீங்கள் 16 ஆண்டுகள் ஆண்டிருக்கிறீர்கள். ஒரு நாளாவது ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவரை நீங்கள் அமைச்சராக உட்கார வைத்து அழகு பார்த்திருக்கிறீர்களா? கிடையாது. ஆனால் ராஜாஜி ஒரு முனுசாமி பிள்ளை என்கிற பட்டியல் வகுப்பை சார்ந்தவரை அமைச்சராக்கினார்.
இன்னொன்றையும் நான் சொல்கிறேன், இன்று வரை கேட்கிறேன். ஏறக்குறைய 1967 தொடங்கி இன்றைக்கு 2024 வரை ஏறக்குறைய 57 ஆண்டு காலம் இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு திராவிட கட்சி ஆட்சியிலாவது ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் உள்துறை அமைச்சராக இருந்தார் சொல்ல முடியுமா? அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தார் என்று சொல்ல முடியுமா? ஆனால் உள்துறை அமைச்சராக கக்கனை உட்கார வைத்து அழகு பார்த்தவர் காமராஜர் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் வகுப்பை சார்ந்தவரை அமைச்சராக்கினார். எதிலும் அறநிலையத்துறை அமைச்சராக்கினார். எந்த கோவிலுக்குள்ளே பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் நுழையக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த கோவிலுக்குள்ளே பரிவட்டம் கட்டி வரவேற்கக்கூடிய அளவுக்கு அறநிலையத்துறையில் ஒரு அமைச்சராக பரமேஸ்வரனை உட்கார வைத்து புரட்சி செய்த மனிதன் காமராஜ். ஆனால் இது போன்ற புரட்சியை நீங்கள் என்றாவது செய்திருக்கிறீர்களா? உங்களுடைய ஆட்சி காலங்களில் ஒரு பட்டியல் வகுப்பு சார்ந்தவரை நீங்கள் உள்துறை அமைச்சராக்கி இருக்கிறீர்களா? ஒரு போக்குவரத்து துறை அமைச்சராக்கி இருக்கிறீர்களா? ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சராக ஆக்கி இருக்கிறீர்களா? ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்தவரை அமைச்சராக்குவதென்றால் அரிஜன இலாக்கா என்று ஒன்றை வைத்துக் கொண்டு தாழ்த்தப்பட்டோர் பிரிவுக்காகத்தான் நீங்கள் அமைச்சராக உட்கார வைக்கிறீர்கள். நீங்களா இவர்களுக்கு உண்மையிலேயே பாடுபடக்கூடியவர்கள்? யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் நான் அன்பிற்கினிய இஸ்லாமிய பெருமக்கள் இருந்தால், சிறுபான்மை மக்கள் இருந்தால் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி மிக முக்கியமானது. நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் என்று பேசக்கூடிய இந்த ஸ்டாலின், அந்த ஸ்டாலினுடைய தந்தை கருணாநிதி இருந்த பொழுது வாஜ்பாய் அவர்கள்தான் அப்துல் கலாம் அவர்களை இந்த நாட்டின் குடியரசுத் தலைவராக கொண்டு வருவதற்கு முன்னர் பாரதிய ஜனதா கட்சி தான் ஒரு இஸ்லாமிய பெருமகனை இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் நாற்காலியில் உட்கார வைப்பதற்கு முயன்றது. யோசியுங்கள், அந்த நேரத்தில் அப்துல் கலாமை எதிர்த்து நின்றவர்கள் யார்? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான். கலைஞர் கருணாநிதி அப்துல் கலாமை ஆதரிக்கவில்லை. யார் அப்துல் கலாம்? ஒரு தமிழன், அதிலும் ஏழ்மையில் வாடி மேலே வந்த ஒரு தமிழன், விண்வெளி சாதனையை நடத்தி உலகம் முழுவதையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி, ஒரு இஸ்லாமிய பெருமகன், ஒரு தமிழன், ஒரு இஸ்லாமிய பெருமகன், ஏழையாக பிறந்து ஏழ்மையிலேயே வாழ்ந்து அவன் சாதனைகளை படைத்தவன். அப்பேற்பட்ட இஸ்லாமிய பெருமகனை கண்டெடுத்து அவரை கொண்டு போய் குடியரசுத் தலைவராக உட்கார வைக்க வேண்டும் என்று நினைத்தது எது? வாஜ்பாய். நினைத்தவர் வாஜ்பாய், முடித்தது பாரதிய ஜனதா கட்சி. அன்றைக்கு நீங்கள் இந்த அப்துல் கலாமை ஏற்றுக்கொண்டீர்களா?
அப்துல் கலாமை எதிர்த்த இந்த கலைஞர், கலைஞருக்கு பக்கத்தில் வாரிசாக இருக்கிற ஸ்டாலின், இவர்களுக்கெல்லாம் சிறுபான்மை மக்களை பற்றி, இஸ்லாமிய பெருமக்களை பற்றி பேசுவதற்கு தகுதி உண்டா? இன்னொன்றும் சொல்கிறேன், நீண்ட நேரம் நான் பேச விரும்பவில்லை. முர்முவை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு பேட்டியிலேயே சொன்னேன், உங்கள் தந்தை செய்த தவறை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் செய்து விடாதீர்கள். முர்மு யார்? தொல் பழங்குடியை சார்ந்த ஒரு பெண்மணி குடியரசுத் தலைவர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மோடி முன்னிறுத்துகிறார். மோடி யாரை முன்னிறுத்துகிறார்? ஒரு பெண்மணியை. எந்த பெண்மணியை? தொல்குடியை சார்ந்த மலைவாழ் மக்களில் ஒருத்தியாக இருக்கக்கூடிய பெண்மணியை, கல்வியை பெறுவதற்கு கூட வாய்ப்பில்லாத காட்டிலே வசித்த ஒரு பெண்மணியை, அவரை கண்டெடுத்து அவரை கொண்டு போய் குடியரசுத் தலைவராக உட்கார வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். சமத்துவம் குறித்து பேசுகிறீர்களே, சமூக நீதி குறித்து வாய்கிழிய பேசுகிறீர்களே, உண்மையிலேயே சமூக நீதியை இந்த நாட்டில் நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஒரு பெண்மகளுக்கல்லவா நீங்கள் ஆதரவை தந்திருக்க வேண்டும்? ஒரு தொல் பழங்குடியை சார்ந்த ஒரு பெண்ணுக்கல்லவா நீங்கள் ஆதரவை வழங்கி இருக்க வேண்டும்? முர்முவை ஆதரித்தீர்களா நீங்கள்? உங்கள் தந்தை இஸ்லாமிய பெருமகன் அப்துல் கலாமை ஆதரிக்காமல் ஒரு தவறு செய்தார். இந்த ஸ்டாலின் ஒரு தொல் பழங்குடியை சார்ந்த ஒரு பெண்மணி குடியரசுத் தலைவராக வருவதை தடுப்பதற்கு முயன்றார்கள். இவர்களா சிறுபான்மை மக்களுக்கானவர்கள்? இவர்களா இந்த மக்களுடைய நலனுக்கானவர்கள்? யோசியுங்கள். நிறைவாக சொல்கிறேன், என் மனம் புண்பட்டு சொல்கிறேன். 55 ஆண்டு காலமாக இரண்டு திராவிட கட்சிகளையும் இந்த மண்ணிலே இருந்து அகற்றிவிட வேண்டும் என்பதற்காகவே என் வாழ்க்கை முழுவதையும் நான் அர்ப்பணித்திருக்கிறேன். இதனால் நான் அடைந்தது ஒன்றுமில்லை, மக்கள் நலன்தான். 1983 டாஸ்மாக் உருவாக்கப்பட்டது. 1983 டாஸ்மாக் உருவான போது அரசினுடைய வருவாய் எவ்வளவு தெரியுமா? வெறும் 138 கோடி ரூபாய். இந்த மதுவின் மூலமாக அரசுக்கு கிடைத்த வருவாய் 138 கோடி. இன்றைக்கு இந்த அரசு மதுவின் மூலமாக பெறக்கூடியது ஏறக்குறைய 50,000 கோடி ரூபாய். 50,000 கோடி ரூபாய்க்கு உங்களை குடிக்க வைத்திருக்கிறது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய ஆட்சியும். இதை நீங்கள் யோசிக்கிறீர்களா? நீங்கள் PTR அவர்கள் ரெண்டு நல்ல கருத்துக்களை அவர் தன்னை அறியாமல் வெளிப்படுத்தினார். PTR Thiagarajan நிதியமைச்சராக இருந்தவர், இன்று தகவல் தொழில் நுட்பத்திற்கு உண்மையை சொன்னதற்காக புறம் தள்ளப்பட்ட அந்த மனிதன் ரெண்டு நல்ல செய்தியை சொன்னான். ஒன்று, கலைஞர் வாழ்நாள் முழுவதும் தவறு செய்து, ஊழல் செய்து, கொள்ளையடித்து சம்பாதித்த பணத்தை விட இரண்டே இரண்டு ஆண்டுகளில் இந்த முதலமைச்சருடைய மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்து விட்டார்கள்.
30,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்தார்கள் என்று சொன்ன அந்த மனிதன் தான் நிதியமைச்சர் பொறுப்பில் இருக்கிற பொழுது ஒரு உண்மையை சொன்னார். என்ன தெரியுமா? டாஸ்மாக் விற்பனையில் இந்த அரசுக்கு வர வேண்டிய மொத்த வருவாயும் வரவில்லை. 50 விழுக்காடு டாஸ்மாக்கில் வராமல், ஆயத்தீர்வை செலுத்தாமல் தவறான வழியில் அவர்கள் விற்பனையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு வருவாய் இல்லை. யோசியுங்கள், வரி வருவாயாக அரசுக்கு வருவது 50,000 கோடி. 50 விழுக்காடு வெளியே என்றால் இன்னொரு 50,000 கோடி ரூபாய் இந்த அரசுக்கு ஆயத்தீர்வை மூலமாக வராமலேயே இந்த திமுகவை சார்ந்தவர்கள், பிறகு அதிமுகவை சார்ந்தவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த தமிழ்நாட்டிலே உள்ள மக்கள் குடிக்கிறார்கள். 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டிலே உள்ள மக்கள் குடிக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு என்ன ஆவது? இன்றைக்கு 1 கோடிக்கு மேல் புதிய வாக்காளர்கள் புறப்பட்டிருக்கிறீர்கள். அன்பு கூர்ந்த அந்த இளைஞர்களை நான் பார்க்கிறேன். எல்லா இளைஞர்களுடைய பார்வையும் ஒரே பக்கம் திரும்பி இருக்கிறது. அந்த திரும்பி இருக்கிற பக்கம் எது என்றால் இந்த அண்ணாமலை தான் என்பது எனக்கு மகிழ்ச்சி. எனவே நான் என்னுடைய நம்பிக்கை முழுவதும் புதிய வாக்காளர்களின் மீதுதான், இன்றைய இளைஞர்களின் மீதுதான். இந்த இளைஞர்களை பாழடிப்பது எது? இந்த திராவிட கட்சிகள். குடியை கொடுத்து எந்த கிராமத்திலாவது நீங்கள் பாருங்கள், குடியின் மூலமாக தாலி அறுத்த ஒரு விதவை இல்லாமல் ஒரு கிராமத்தை கூட நீங்கள் பார்க்க முடியாது. தந்தை குடித்து குடல் வெந்து ஒரு பக்கம் செத்து கிடக்கிறான், இன்னொரு பக்கம் தாலி அறுத்து கண்ணீரோடு மனைவி புலம்பிக் கொண்டிருக்கிறாள். இரண்டு நிலைக்கு நடுவே பெற்றெடுத்த பிள்ளைகள் வாழ்வாதாரத்தை இழந்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இயங்குகிறார்களே, இந்த நிலையை உருவாக்கி வைத்தவர்கள் தானே இவர்கள். என்ன சாதனை செய்தார்கள்? மோடி செய்த சாதனைகளை எல்லாம் அண்ணாமலையை ஒரு மணி நேரம் பேச சொன்னாலும் வரிசையாக சொல்லுவார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 57 ஆண்டுகளில் செய்த சாதனை என்ன? ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் வந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு ஒரு இலவச புடவை, ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு ஒரு வேட்டி. நான் கேட்கிறேன், ஏறக்குறைய 55 ஆண்டுகள் நீங்கள் ஆண்டிருக்கிறீர்கள். ஆனால் மாற்று புடவை கூட இல்லாமல் ஒரு புடவையை அரசு கொடுக்குமா என்று இந்த நாட்டில் 2 கோடி மக்கள், 2 கோடி மக்கள் ரேஷன் அட்டையை வைத்திருக்கிற 2 கோடி மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன செய்தீர்கள் நீங்கள்?
ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை பாருங்கள். நான் தெளிவாகவே கேட்கிறேன். 55 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னுடைய குடும்பத்திற்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்தன. ஆனால் இன்று எனக்கு சதுர அடி சொத்து கூட கிடையாது. ஆனால் 55 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஏழையாய், பாழையாய், அனாதையாய், அகதியாய், வாழ்வாதாரமே இல்லாத நிலையில் அரசியலை பிழைப்பாக நடத்துவதற்கு அடி எடுத்து வைத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அத்தனை பேரும் இன்றைக்கு கோடிகளிலே மிதக்கிறார்கள் என்றால் இவ்வளவு பணம் எப்படி வந்தது? இதை அண்ணாமலை தானே DMK files என்று உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். எத்தனை லட்சம் கோடி?